உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிய திருப்பெயரினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து முழுமையானவர், முதன்மையானவர் என்பதை நம்முடைய அன்றாட வாழ்விலே வெளிப்படுத்த வேண்டும். தனி வாழ்விலே கிறிஸ்துவாகிய புதிய மனுஷனை தரித்து கொண்ட ஒரு அனுபவத்தோடு பரிசுத்தத்தையும் இன்னும் ஆண்டவர் விரும்பாத உலகத்துக்குரிய காரியங்களை தவிர்த்து அல்லது மேற்கொண்டு அதில் ஜெயித்து இவ்விதமாக கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமாய் இருக்கிற ஒரு அனுபவத்திலே நாம் வளர வேண்டும். உறவுகளிலே நாம் ஒருவரை ஒருவர் தாங்கி, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு மன்னித்து, இதற்கெல்லாம் அடிப்படையாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே பரிபூர்ணமாய் வாசமாய் இருப்பதற்கு நாம் இடம் கொடுத்து இவ்விதமாக நாம் ஒருவரை ஒருவர், ஒருவரில் ஒருவர் நாம் வளர வேண்டியது அவசியம். எல்லா உறவுகளிலும், ஒருவேளை குடும்பத்திற்குள்ளே, குடும்பத்திற்கு வெளியே, சபை விசுவாச குடும்பத்திலே, எல்லா உறவுகளிலும் இவ்விதமாய் வளர வேண்டும். குடும்பம் என்று சொல்லும்போது கீழ்ப்படிதலும் அன்பு கூறுதலும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற ஒரு அடிப்படையான விசுவாச பொறுப்பு. இதை நிபந்தனையின்றி எதிர்பார்ப்பின்றி நானே முன்வந்து நிறைவேற்றும் போது கிறிஸ்து முதன்மையானவர் என்பது என்னுடைய வாழ்விலே வெளிப்படும். அடுத்த குடும்பத்திலே எனக்கு இருக்கிற மிக முக்கியமான சவால் பிள்ளை வளர்ப்பு. பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? பவுலடியார் ரொம்ப அழகா சொல்றாரு, உங்களுடைய பிள்ளைகள் திடனற்று போகாதபடி, சோர்ந்து போகாதபடிக்கு கோபம் மூட்டாதிருங்கள். Don't irritate them. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபம் மூட்டுறதுன்னா நம்ம எப்படி பெற்றோர் போய் பிள்ளைகளை வந்து நாமே ஒரு பர்பஸாக கோபம் மூட்ட போறோம்? கண்டிப்பா இல்லை. Try to understand them. நான் பிள்ளையா இருக்கும்போது எப்படி வளர்ந்தேன் என்பதை அடிப்படையாக வைத்து அல்ல, மாறாக இன்றைய கால சூழ்நிலையிலே, இன்றைய விஞ்ஞான வளர்ச்சியிலே, இன்றைய அறிவியல் பெருக்கத்திலே என்னுடைய மகன் அல்லது மகள் எப்படி எந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் பிள்ளைகளை புரிந்து கொள்ளாவிட்டால் பிள்ளைகளை உருவாக்க முடியாது. இந்த கோபம் ஊட்டாதிருங்கள் என்கிற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தம். Try to understand your children. அவங்களுடைய நாலேஜ் என்ன, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவங்க யார் யாரெல்லாம் கூடெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க, இதெல்லாத்தையும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதற்கு ஏற்றபடி உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும். பெற்றோருக்கு மட்டும்தான் இந்த பொறுப்பு இருக்கா? இல்ல, வேற பிள்ளைகளுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. பிள்ளைகளை பற்றி பவுலடியார் ரொம்ப அழகா சொல்றாரு 20வது வசனத்துல, 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது.
ஒருவேளை உங்களை காட்டிலும் அறிவிலே குறைந்தவர்களாக இருக்கலாம் உங்களுடைய பெற்றோர். உங்களுக்கு தெரிந்த அநேக விஷயங்கள் பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒருவேளை பெற்றோர் அந்த காலத்துல அவங்க தமிழ் மீடியத்துல படிச்சிருப்பாங்க, நீங்க ஆரம்பத்திலிருந்து இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சு வருவீங்க. ஆங்கிலம் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், கம்ப்யூட்டர் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனாலும் கூட அவர்கள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பெற்றோர், உங்களை வளர்ப்பதற்கென்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பெற்றோர். அதனால எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படியுங்கள். இது ஆண்டவருக்கு பிரியமானது, இதிலே ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். எனவே கீழ்ப்படிதலை பிள்ளைகள் வெளிப்படுத்த வேண்டும். கீழ்ப்படிந்து அதற்கு பிற்பாடு பெற்றோரோடு உட்கார்ந்து என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை கோபப்படாமல் பெற்றோரோடு கூட அவர்கள் பகிர்ந்து கொண்டு இவ்விதமாய் உங்களுடைய எதிர்பார்ப்பை பெற்றோர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலை நீங்கள் உங்களது வீட்டிலே உருவாக்க வேண்டும். வீட்டு சூழல் என்பது பெற்றோர் பிள்ளைகள் உறவிலே அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பு இல்லை என்றால் அந்த மகிழ்ச்சி குடும்பத்தில் இருக்காது. குடும்பத்தை பற்றி ஒரு கடவுளுடைய மனிதன் சொல்லும் போது இவ்விதமாய் சொல்லுகிறார், குடும்பம் என்பது பரலோக ராஜ்யத்தினுடைய முன் ருசி அப்படிங்கிறார். It is a foretaste of kingdom of God. அப்ப அந்த முன் ருசியை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடையும்படியாக நீங்கள் குடும்பத்திற்குள் இருக்க வேண்டும். பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளை புரிந்து அவர்களுடைய சூழலுக்கு ஏற்ற ஆலோசனைகளை தந்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். இவ்விதமாய் இருக்கும்போது உங்களது குடும்பம் பரலோக ராஜ்யத்தில் முன்ருசியாய் இருக்கும். கிறிஸ்துவே முதன்மையானவர், முழுமையானவர் என்பதை உங்களது குடும்ப உறவுகளிலேயும் நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அதற்கேற்ற கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. மட்டுமல்ல, இந்த வாட்ஸ்அப் ஊழியத்திற்காக ஜெபித்து உங்களோடு இருக்கிறவர்களையும் இதில் அறிமுகம் செய்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.
ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.